Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் எத்தனை நாள் ஆனாலும் உன்னோடு நான் இருந்து உன் வேதனைகளையும் உன் சோதனைகளையும் சரி செய்ய வேண்டும் என்று உன்னோடு இருந்து கொண்டு தான் இருக்கிறேன். ஆனால் நான் இருப்பதை அறியாத நீயோ என்னை திட்டிக் கொண்டும் எப்பொழுதும் எங்கள் வாழ்க்கையை சரி செய்வீர்கள் என்று வேதனையோடு கேட்டுக்கொண்டிருக்கிறாய். என் அன்பு குழந்தையே, நான் இருப்பதை ஏன் உன்னால் உணர முடியவில்லை என்பதை நீ அறிந்தாயா? சில காலமாகவே உன்னுள் அவ நம்பிக்கை வந்துவிட்டது. எப்பொழுதும் என் வார்த்தையை கேட்கும் பொழுதும் உன் மனதினில் ஏதோ ஒரு குழப்பத்துடனே கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறாய். நான் சொல்வதை சரியாக நீ கேட்டுக்கொள்ளாமல் மனதிற்குள் என் வார்த்தையை கொண்டு செல்லாமல் விடுகிறாய். அப்பாவின் மீது நம்பிக்கை குறைந்து, என் வார்த்தையின் மீது உள்ள நம்பிக்கை குறைந்து, இப்பொழுது அவ நம்பிக்கையை மட்டுமே உன் மனதில் இருந்து கொண்டிருக்கிறது. உனக்கு நல்லது நடக்க தாமதமாவதற்கு எந்த விதத்திலும் சாயப்பா காரணம் இல்லை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இது காலத்தின் கட்டாயத்தால் ஒவ்வொரு நிகழ்வும் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த கால தாமதம் என்னால் இல்லை என்பதை புரிந்து கொண்டு சாய்பாபாவின் வார்த்தையை நம்பு. உன் சாய்பாபாவின் மீது வருத்தப்படாதே, என் மீது கோபப்படாதே. உன் வாழ்க்கை சரியாக வேண்டும் என்று நான் போராடி வருகிறேன். என்னை நம்பி இருக்கும் என் குழந்தையின் கண்களில் கண்ணீர் வந்தால் எனக்கு எத்தனை வேதனையாக இருக்கிறது என்று நீ அறியாமல் என் மீது கோபப்படுவது அப்பாவிற்கு மிகவும் வருத்தத்தை கொடுக்கிறது. குழந்தையே, கூடிய விரைவில் உன் வருத்தத்தை போக்குவேன். நீ நெருங்கி போனால் உன் துணை ஏன் விலகி போகிறாய் என்பதை பற்றி சொல்கிறேன் கேள். அதற்கு என்ன காரணம் என்பதை புரிந்து கொள். அன்பு கிடைக்காவிட்டால் எத்தனை வருத்தமும் வேதனையும் கிடைக்கும் என்பதை நீ இப்பொழுது அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய் அல்லவா? என் அன்பு குழந்தையே, அதன் வலி எப்பேற்பட்டது என்று நானும் அறிவேன். அதற்போல் இப்பொழுது ஒருவரின் அன்பை நீ நிராகரித்துக் கொண்டிருக்கிறாய். அது யார் என்று உன் மனம் அறியும். அதே போலத்தான் உன் துணை உன் அன்பு புரியாமல், உன் அன்பை மதிக்காமல் உன்னை நிராகரித்து கொண்டு இருக்கிறார். யாராக இருந்தாலும் அன்பை நிராகரிக்க கூடாது. யார் மீதும் சுலபமாக அன்பு வராது. அந்த அன்பு வந்துவிட்டால் அந்த அன்பிற்கு நீ மதிப்பு கொடுத்து திரும்பவும் அவர்களிடத்தில் அன்பாக நீ பழக. எப்பொழுதும் அன்பை மதிப்பவர்களுக்காகத்தான் அன்பு திரும்ப கிடைக்கும். அதே போல நீ மதிக்கும் அன்பு, நீ ஏங்கும் அன்பு உன் துணையிடம் இருந்து உனக்கு திரும்ப கிடைக்கும் என்பதை நான் இந்த நேரத்தில் சத்தியம் செய்து கொடுக்கிறேன். உன் துணைக்கு அன்பின் வலிமையை புரிய வைத்து உன்னிடம் கூட்டி வந்து சேர்க்கத்தான் போகிறேன். உன் வாழ்க்கையை மாற்றமடையத்தான் செய்ய போகிறேன். விலகி போகும் உன் துணையை உன்னை தேடி வரச் செய்வேன். நீயே கதி என்று உன்னை சுற்றி வரச் செய்வேன். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்காக சொல்லிக் கொள்கிறேன். உன்னோடு நான் இருக்கும் வரை உன் வாழ்க்கை வீணாகாது என்று நம்பிக்கையோடு இரு. உன்னோடு நான் இருக்கிறேன். நம்பிக்கையோடு இரு. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.